ஆரம்ப சுகாதார மையம் மக்கள் நல்வாழ்வு மையம் சுகாதாரத்திற்கு நடவடிக்கை எடுக்க கோரி கழிப்பிடம் வசதி செய்து கொடுக்க கோரி மனு. கோவை செல்வபுரம் சிவாலய பஸ் நிறுத்தம் அருகில் அமைந்துள்ளது மாநகராட்சி ஆரம்ப சுகாதார மையத்தில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ வசதிகள் இன்றி மக்கள் அவதிப்பட்டு வருகின்றார்கள். இந்த குறைபாடுகளை உடனடியாக மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்து சரி செய்து கொடுக்குமாறு SDPI கட்சி தொண்டாமுத்தூர் மேற்கு சார்பாக மனு அளித்தனர். செல்வபுரம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவம் பார்க்க வரும் மக்களுக்கு மருந்துகள் வழங்கப்படாமல் வெளியில் எழுதி கொடுக்கப்படுகின்றது. நோயாளிகளுக்கு கழிப்பிட வசதி இல்லை. ஆரம்ப சுகாதார நிலையமும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் அசுத்தம் நிரம்பி சுகாதார சீர்கேடு நிலவுகின்றது. நோயாளிகளுக்கு குடிதண்ணீர் இல்லை. பிரசவம் பார்ப்பதற்கான போதிய கருவிகள் இல்லை எனவும் சுகாதார நிலையத்திற்கு காவலாளி இல்லாததால் இரவு நேரங்களில் சமூக விரோதிகள் சமூக தீமைகளில் ஈடுபடுகின்றார்கள்.
என்ன இஷ்யூன்னு சும்மா சொல்லுங்கள், சும்மா பேசுங்க.
SDPI கட்சி கோவை மத்திய மாவட்டம் தொண்டாமுத்தூர் மேற்கு தொகுதி சார்பாக வந்து இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். செல்வபுரம் பகுதியில் 78, 77 போன்ற வார்டுகளுக்கு உட்பட்ட ஒரு ஆரம்பம் சுகாதார நிலையம் செல்வபுரம் சிவாலயாவுக்கு அருகில் இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு 50 SDPI கட்சி கோவை மத்திய மாவட்டம் தொண்டாமுத்தூர் தொகுதி சார்பாக இன்றைக்கு செல்வபுரம் 79வது வார்டுக்கு உட்பட்ட ஆரம்பம் சுகாதார நிலையம் மையத்தை உடனடியாக வந்து சீர் செய்து கொடுக்க கோரி மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுப்பதற்காக இன்று வந்திருக்கிறோம். அந்த மருத்துவமனை கடந்த 50 ஆண்டு காலமாக செல்வபுரம் பகுதியில் செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 60,000க்கு மேற்பட்ட மக்கள் வந்து அந்த மருத்துவமனையில் வந்து மருத்துவம் பார்க்கறதுக்காக இருக்கிறாங்க. குறிப்பாக அங்கே சொல்லணும்னா மருத்துவம் பார்க்கக்கூடிய உபகரணங்கள் அங்கே இல்லாமல் இருக்குது. அதே போல் கர்ப்பிணி பெண்கள் வரும்பொழுது அவர்கள் பயன்படுத்தக்கூடிய கழிப்பிட வசதி இல்லாமல் இருக்கிறது. அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் அசுத்தமாகவும் காவலாளி இல்லாதனால அந்த இரவு நேரங்களில் அங்கே இருக்கக்கூடிய சமூக விரோதிகள் உள்ளே புகுந்து குடிக்கக்கூடிய இடமாக அது மாறிக்கொண்டு வருகிறது. எனவே அதை உடனடியாக சரி செய்து கொடுக்க கோரி மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து இன்றைக்கு நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இது ஆல்ரெடி 2 மாதத்துக்கு முன்னாடி அந்த மருத்துவமனையினுடைய அதிகாரி அருண்குமார் அவர்களை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். கடந்த 2 மாதம் ஆயிடுச்சு. இனியும் அந்த மருத்துவமனையினுடைய அசுத்தத்தையும் அந்த கழிப்பிடத்தையும் சுத்தம் செய்து தரல. எனவே இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்தித்து மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். உடனடியாக இதை சரி செஞ்சு தர கோரி SDPI கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.